வணக்கம் நண்பர்களே, Arun's Andha Kaalathu Radio வின் கால பொக்கிஷம். உங்க கூட பேசிட்டு இருக்கிற நான் Arun முருகராஜ். காலப்பொக்கிஷம் பதிவு ஒன்றில் இன்னைக்கு என்னோட கண்ணில் பட்ட ஒரு விஷயம், அதை தான் பகிர்ந்துக்கிட போகிறேன். அது என்னன்னா, ஒரு தமிழ் திரைப்படம். படிப்பறிவில்லாதவங்களுக்கும் பாமர மக்களுக்கும் கூட ரொம்ப சுலபமாக கடவுளையும் பக்தியையும் கொண்டு சேர்த்த ஒரு திரைப்படம்னே சொல்லலாம். பேரன்பு மிக்க ரசிக பெருமக்களுக்கு எங்கள் நன்றி கலந்த வணக்கம் அப்படின்னு ஒரு கணீர் குரல். அதே குரல் தான் அந்த படத்தோட தலைப்பையும் அறிமுகம் செஞ்சு வைக்குது. படத்தில் யார் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க, இசை யார் அமைச்சிருக்காங்க, பாடல்கள், கதை, திரைக்கதை, வசனம் இதெல்லாம் யார் யார் பண்ணியிருக்காங்கங்கிறது வரிசையாக வருது. இதெல்லாம் நம்ம திரையில் பார்க்கும்போது பின்னணியில் வர்ற அந்த மேலதாளமும் வீணை இசையும் நமக்கு ஒரு கோயிலுக்கே போன ஒரு உணர்வை கொடுக்குது. படத்தில் யார் யார் நடிச்சிருக்காங்கன்னு திரையில் பார்த்த விஷயங்களோட என்னென்ன கதாபாத்திரமாக நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் சேர்த்தே சொல்லிடட்டுமா? நடிகர் திலகம் Sivajiganesan அவர்கள் இறைவன் சிவபெருமானாவும், நடிகர் திலகம் சாவித்திரி அவர்கள் பார்வதி, சக்தி, கயற்கண்ணி, தாட்சாயணிங்கிற வேடங்கள்லையும், நவரச திலகம் ஆர் முத்துராமன் அவர்கள் madurai மன்னர் செண்பக பாண்டியனாவும், தேவிகா அவர்கள் மன்னன் செண்பக பாண்டியனோட மனைவியாகவும், நாகேஷ் அவர்கள் தருமியாவும், மனோரமா அவர்கள் கயற்கண்ணியோட தோழியாகவும், தமிழிசை செல்வி ஏழிசை வல்லபி K b sundarambal அவர்கள் ஔவையாராகவும், டி எஸ் பாலையா அவர்கள் கேமநாத பாகவதராகவும், டி ஆர் மகாலிங்கம் அவர்கள் பாணபத்திரராகவும், புராண சினிமாவின் மாஸ்டர் ஏ பி நாகராஜன் அவர்கள் நக்கீரராகவும் நடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக அந்த படத்தோட பேர் உங்கள் மனசில் வந்து நிற்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், நீங்கள் நினச்சது ரொம்பவே சரிதான். இன்னைக்கு கால பொக்கிஷம்ல புராண சினிமாவின் மாஸ்டர் ஏ பி நாகராஜன் அவர்கள் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் வெளிவந்து சிறந்த திரைப்படத்துக்கான தேசிய விருதையும் அந்த வருஷத்தில் வெளிவந்த சிறந்த திரைப்படங்களில் மூணாவது இடத்தையும் பிடிச்சு ரொம்ப பெரிய வெற்றி அடைஞ்ச திருவிளையாடல் படத்தை பற்றியும் அதை நான் ரசித்த சில விஷயங்களையும் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட போகிறேன். ஈசனின் விளையாட்டெல்லாம் திருவிளையாட்டேன்னு சிவபெருமானோட திருவிளையாடல்களை காட்டுறதுக்கு முன்னாடி அந்த சிவபெருமான் இருக்கிற சிவலோகம் கைலாயத்துக்கே நம்மளை கையோட கூட்டிகிட்டு போயிடுறாங்க அந்த முதல் பாடலில். அந்த முதல் பாடல் ஒரு பெரிய லாங்கஸ்ட் ஹீரோ என்ட்ரி சாங் அப்படின்னு சொல்லலாம். பூதகணங்கள், முனிவர்கள், சப்த ரிஷிகள் எல்லாரும் சிவபெருமானை கும்பிடுறாங்க, கைலாய வாத்தியம் இசைக்கிறாங்க. அந்த நந்தியம்பெருமானோட மிருதங்கம் வாசிக்கிற அழகு இருக்கே, அப்பப்பா எப்பேற்பட்ட வடிவமைப்பு, அவ்வளோ அழகாக இருக்கும். நாரதர் மகாதேவான்னு பாட கலைவாணி வீணை மீட்டுறாங்க. நமச்சிவாய வாழ்கன்னு பார்வதி தேவி சிவபுராணம் சொல்லி சிவபெருமான பூக்களை தூவி கும்பிடுறாங்க. தவநிலையில் இருக்கிற சிவபெருமான் அப்படியே கண் விழிச்சு பார்க்குறாரு. இதை பார்க்குறவங்க கண்டிப்பாக புல்லரிச்சு போவாங்க. அப்படி இருக்கும் அந்த காட்சி. பின்னணி இசையும் சும்மா சொல்லக்கூடாது. நம்ம புல்லரிப்புக்கு அதுவும் ஒரு காரணம்தான். அந்த லாங்கஸ்ட் ஹீரோ என்ட்ரி சீன் முடிஞ்சு அப்படியே படம் ஆரம்பிக்குது. ஞான பழத்தினால வந்த பிரச்சனையினால கைலாய மலையை விட்டு வெளியே வந்து பழனி மலைக்கு வருத்தத்தோட போன முருகப்பெருமான அவ்வையாரும் பார்வதி தேவியும் கைலைக்கு திரும்ப வர வைக்க முயற்சி பண்ணுறாங்க. அப்போது பார்வதி தேவி சிவபெருமானுக்கு இதுவும் ஒரு விளையாட்டு, இதை மாதிரி இதுக்கு முன்னாடி நிறைய திருவிளையாடல்கள் பண்ணியிருக்காருன்னு சொல்கிறாங்க. அந்த திருவிளையாடல்கள் தான் படத்தோட கதை. படத்தோட ஒவ்வொரு காட்சியையும் அப்படியே செதுக்கியிருக்காங்க. இப்போ இருக்கிற அளவுக்கு தொழில்நுட்ப வசதிகள்லாம் இல்லாத அந்த காலத்திலேயே இப்படிப்பட்ட காட்சிகள்லாம் எப்படி அமைச்சிருப்பாங்கன்னு யோசிக்க யோசிக்க ரொம்பவே பிரமிப்பாக இருக்குது. திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் ஏ பி நாகராஜன் அவர்கள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் அந்த திரைக்கதை வசனத்துக்கு திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகளும் உதவி செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது நம்மள நிறைய பேருக்கு தெரியாத ஒரு தகவல். அதையும் இந்த இடத்துல பகிர்ந்துக்கிறதுல ரொம்பவே சந்தோஷப்படுறேன். பார்வதி தேவி முருகப்பெருமானுக்கு சொன்ன சிவபெருமானோட திருவிளையாடலில் முதல் திருவிளையாடல் madurai மன்னன் செண்பக பாண்டியனுக்கு ஒரு சந்தேகம் வந்ததாகவும் அந்த சந்தேகத்தை தீர்க்கிற பாட்டை எழுதி கொண்டு வர்றவங்களுக்கு ஆயிரம் பொற்காசுகள்னு அறிவிக்கிறாங்க. அடுத்து வந்த காட்சியில தருமையா வந்த நாகேஷ் அவர்களும் சிவபெருமானா நடிகர் திலகமும் பேசி நடிக்கிற அந்த காட்சி இன்னைக்கு வரைக்கும் நம்ம தமிழ் திரையுலகத்தில் ஒரு முக்கியமான காட்சியாக இருக்குது. சேர்ந்தே இருப்பது சேரக்கூடாததுன்னு இன்னைக்கு வர சமூக வலைதளங்களில் நகைச்சுவையாக பேசப்படுற அந்த விஷயத்தோட ஒரிஜினல் வெர்சன் அந்த திருவிளையாடல் படத்தில் தான் இருக்குது. அப்படியே பாண்டிய மன்னரோட அரசவைக்கு நம்மளெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே ஒரு புலவர், அவரோட குரலை இதுக்கு முன்னாடி நம்ம எங்கேயோ கேட்டிருக்கோமே அப்படின்னு தோணுது. ஆ, படத்தோட தலைப்பை அறிமுகம் செஞ்சு வச்ச அதே குரல் ஏ பி நாகராஜன் அவர்களோட குரல். அவர்தான் புலவர் நக்கீரராகவும் நடிச்சிருக்காரு. நக்கீரரா வந்த ஏ பி நாகராஜன் அவர்களோட வெண்கல குரலும் சிவபெருமானா வந்த சிவாஜி அவர்களோட சிம்ம குரலும் ரெண்டு பேரும் போட்டி போட்டு மாத்தி மாத்தி தமிழை உச்சரிக்கிற அழகும் அப்பப்பா அப்படியே நமக்கு மூச்சு வாங்குது அவங்க பேசுறது. எனக்கு வேணும், எனக்கு வேணும், ஆசை ஆசை, நல்ல காலம் உதைக்காம விட்டாங்களே, ஐயோ துரத்திட்டு வந்து உதைக்கிற மாதிரியே இருக்குதே, இப்படிலாம் சொல்லிட்டு தருமி நாகேஷ் அவர்கள் குறுக்கும் மறுக்குமா நடந்து வர்ற அந்த காட்சியை எப்போ பார்த்தாலும் சிரிப்பு வரும். அம்மா, இப்படிலாம் கடுமையான சோதனைக்கு ஆளாக்குறதுல அவருக்கு என்ன பலன் அப்படின்னு முருகப்பெருமான் கேட்க, பலனை கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்க பலத்தை பரீட்சை செய்து பார்க்கறது பரமனுக்கு வழக்கம்னு பார்வதி தேவி சொல்லுவாங்க. இந்த வார்த்தைகள் எப்பேற்பட்ட சோதனையிலையும் சோகத்திலையும் இருக்கிற மனுஷனையும் கூட ஆறுதல் படுத்தும். வசன வரிகளை கேட்கறதா, இசையை ரசிக்கிறதா, இல்லை நடிகர்களோட நடிப்பை கவனிக்கிறதான்னு நம்மளே சந்தேகத்திலையும் சந்தோஷத்திலையும் ஆர்வத்திலையும் தடுமாறித்தான் போவோம். அந்த அளவுக்கு நடிகர்கள் கதாபாத்திரமாகவே வாழ்ந்திருப்பாங்க. பக்தியோட உணர்வுபூர்வமான பாடல் வரிகளுக்கு இசையின் மூலமாக கே வி மகாதேவன் அவர்கள் உயிரோட்டம் கொடுத்துருக்காங்க. இசை மேதை பாட்டுக்கே சக்கரவர்த்தி ஹேமநாத பாகவதர் ஒரு நாள் போதுமாங்கிற பாட்டை பாடி அப்படியே மீசையை தடவி காட்டுவார். என்னோட பாட்டுக்கு பாண்டிய நாடே அடிமைன்னு சவால் விட்டு போட்டிக்கு கூப்பிடுவார் பாண்டிய நாட்டு ராஜா கிட்ட. அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியாக ராஜா பாணபத்திரரை பாட சொல்லுவார். அப்போது பாணபத்திரரே தயங்குறாரு. பாணபத்திரரோட மனைவி அந்த வடநாட்டு பாகவதர் தான் ஆணவத்தில் பேசுகிறாரு, நீங்களும் அவருக்கு போட்டியாக பாட முடியாதுன்னு சொல்கிறீங்களே, நம்ம எல்லாரையும் இயக்குறவன் இறைவன், அவங்கிட்ட போய் முறையிடுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு இசை அது அப்படியே நம்மளை புல்லரிக்க வைக்கும். அந்த புல்லரிப்போட இசைத்தமிழ் நீ செய்த அருஞ்சாதனைன்னு பாட்டு ஆரம்பிக்குது. விறகு வெட்டியா வந்து பேசுகிற வசனங்கள்லாம் இன்னும் நம்மளை சிலிர்க்க வைக்கும். நமக்கு மலை நாடுங்க, பெரிய மலை நம்ம மலை தானுங்க அப்படின்னு சொல்கிறதும், நீலகண்டன் சிவபெருமானே விறகு வெட்டியா வந்திருக்காருன்னு நமக்கு சொல்கிற மாதிரி தொண்டைக்குழியில் நீல நிறம் பூசி வந்திருப்பாரு. ஹேமநாதா ஆணவத்தில் ஆடாதன்னு சொல்லாமல் சொல்கிற மாதிரி பாட்டும் நானே பாபமும் நானே பாடும் உனை நான் பாட வைத்தேனேன்னு பாடல் வரிகள் அமைஞ்சிருக்கும். கருத்தாளம் மிக்க பாடல் அது. ஒரு நாள் போதுமாங்கிற அந்த பாட்டுக்கு பின்னால ஒரு பெரிய வரலாறு சொல்லப்படுது. அந்த பாட்டை முதல்ல சீர்காழியார் தான் பாடுறதா இருந்தது. ஆனால் அந்த கதையை பொறுத்தவரை அந்த ஒரு நாள் போதுமாங்கிற பாட்டை பாடுறவர் வடநாட்டு பாகவதர் ஏமநாதன். அவர் பாட்டும் நானே பாபமும் நானேன்னு சிவபெருமானே வந்து பாடுறதை கேட்டு என் திறமையெல்லாம் பாண்டிய நாட்டுக்கே அடிமைன்னு தோல்வி அடைகிறது தான் கதை. அப்படி தோல்வி அடைகிற பாட்டை சீர்காழியார் பாட விரும்பலை. அதுக்கப்புறம்தான் அதை பாலமுரளி கிருஷ்ணா அவர்கள் பாடினாங்களாம். பாட்டுக்கான சூழலை கவிஞர்கிட்ட சொல்லிட்டு, கவிஞரே பாட்டை எழுதி முடிக்க ஒரு நாள் போதுமான்னு கேட்க அதையே முதல் வரியாக போட்டு பாடலை எழுந்தது மட்டும் இல்லாமல் வடநாட்டு பாகவதர் பாடுற மாதிரி கதை அப்படிங்கிறதுனால வடநாட்டு ராகத்தில் ஆரம்பித்து கர்நாடக சங்கீதம், தோடி, தர்பார், மோகன, கானடா ராகம்னு ராகங்களில் பாட்டை அமைச்சது மட்டும் இல்லாமல் பாடல் வரிகள்லையும் அந்த ராகங்களோட பெயர் வர்ற மாதிரி எழுதியிருக்கார் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, பாலையா அவர்கள் ஹேமநாத பாகவதருக்கு அவ்வளோ கணக்கச்சிதமாக பொருந்தி நடிச்சிருப்பார். அந்த பாடலுக்கு ஏற்ற மாதிரி அவரோட முகபாவனை அவ்வளோ ஒத்து போகும். சுருக்கமாக சொல்லணும்னா பாலமுரளி கிருஷ்ணா அவர்களுடைய பாட்டும் பாலையா அவர்களின் நடிப்பும் கே வி மகாதேவன் அவர்களுடைய சலிக்காத இசையும் காலத்தால் அழியாத பொக்கிஷங்கள். பாட்டும் நானே பாபமும் நானே பாட்டில் ஒரு சிவாஜி பாடுவார், இன்னொருத்தர் வீணை, இன்னொருத்தர் புல்லாங்குழல், இன்னொருத்தர் மிருதங்கம், இன்னொருத்தர் தாளம் போடுறார். அத்தனை பேரும் சிவாஜி. சிவபெருமானே வந்து பாடுறதுனால அத்தனை இசைக்கருவிகளும் ஒலிக்குது. அப்போது அதில் ஒரு முக்கியமான விஷயம் கவனிச்சோன்னா, அதில் வாசிக்கப்படுற அந்த வீணை மீன் வடிவத்தில் இருக்கும். பாண்டிய நாட்டோட மானம் காக்க இறைவனே வந்து பாட்டு பாடுறான், வீணை வாசிக்கிறான், புல்லாங்குழல் வாசிக்கிறான் அப்படிங்கிறதுனால அந்த வீணையுடைய வடிவம் மீன் வடிவத்தில் இருக்குது. எல்லாரும் செந்தமிழில் பேசுவாங்க. விறகு பெட்டி சிவபெருமானா வந்த சிவாஜி மட்டும் madurai தமிழில் பேசுவார். அது இன்னும் நம்மளை மெய்சிலிருக்க வைக்குது. அந்த பாட்டு முடிஞ்ச உடனே அதை கவனித்து கேட்ட ஹேமநாத பாகவதர் வெளியே வந்து ஒரு தேவகானம் கேட்டதே யார் பாடினதுன்னு கேட்பாரு. அது வரைக்கும் நான் நான் ஆணவத்தில் பேசின ஹேமநாத பாகவதர் இப்போ சிவசிவா அப்படிம்பாரு. படத்தோட கடைசி பாடல் ஒன்றானவன் உருவில் இரண்டானவன். கண்ணதாசன் அவர்களோட இந்த பாடல் மூலமா இறைவனே அவனை வெளிப்படுத்திக்கிட்டான் அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமான ஒருத்தர் பற்றி எதுவுமே சொல்லலையே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது நல்லாவே தெரியுது. இந்த பதிவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த நேரம் வரைக்கும் avvaiyar அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே சொன்னோன்னே டக்குன்னு வர்றது அம்மா K b sundarambal அவர்களுடைய அந்த உருவம்தான். அவங்களுடைய நடிப்புக்கும் பாட்டுக்கும் இதை விட வேற என்ன சொல்ல முடியும் அப்படின்னு தெரியல, வார்த்தைகள் இல்லை. நிறைவா முருகனை சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வந்து எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒரு குரூப் ஃபோட்டோ எடுக்கிறதோட படம் முடியுது. இந்த படத்து மூலமாக தொழில்நுட்ப வளர்ச்சி இல்லாத காலகட்டத்திலையும் அந்த அளவுக்கு நேர்த்தியான இசையையும் பிரம்மாண்டத்தையும் காட்டி பக்தியையும் இறைவனையும் உணர வைக்க முடியும்னு காட்டியிருக்காங்க. இதே மாதிரியான பக்தி படங்களை குழந்தைகளையும் பார்க்க வைக்கணும். அவங்களுக்கும் பக்தி, ஒழுக்கம், மரியாதை எல்லாம் வளரும். படிப்பறிவில்லாதவங்களுக்கும் பாமர மக்களுக்கும் கூட சுலபமான முறையில் கடவுளையும் பக்தியையும் கொண்டு சேர்த்த படைப்பாளிகள் இனி தமிழ் திரையுலகத்துக்கு கிடைப்பாங்களா அப்படிங்கிற கேள்வியோட இந்த பதிவை நிறைவு செய்கிறோம். நான் ரசித்த விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். இதை மாதிரி நீங்கள் இந்த படத்தில் எவ்வளவோ விஷயங்களை ரசிச்சிருப்பீங்க. அதை மறக்காமல் கமெண்ட்டில் எழுதுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் ஆன்மீக பதிவுகள் பதிவிட்டு இருந்தோம். காலப் பொக்கிஷம் பழமையும் பக்தியும் அப்படிங்கிற இந்த தொடரில் பழமையான சில விஷயங்களையும் பக்தி சார்ந்த சில விஷயங்களையும் பழமையான பழக்க வழக்கங்களையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்றும் இணைந்திருங்கள் Arun andha kaalathu radio வுடன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.